அதெல்லாம் ஒரு செத்த நாயின்னுவாங்கல்ல, அதெல்லாம் செத்த நாய். அந்த செத்த நாய்ங்களை பற்றி பேச போகிறது இல்லை. ஏன்னா அது சில்லறைக்காக ஏதோ குலைக்கும்.
கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். அதாவது இந்த John Jebaraj இஷ்யூவை குறித்து நான் பேசக்கூடாது என்று தான் முடிவு எடுத்திருந்தேன். சரி, இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரிஜினல் சத்தியம் என்ன, உண்மை சத்தியம் என்னங்கிறத நான் எடுத்துரைக்க வேண்டும் என்று தான் நான் இன்றைக்கு வந்து முடிவு எடுத்திருந்தேன். ஆனால் ஜான் ஜெபராஜே சும்மா இருந்தாலுமே இந்த ஜான் ஜெபராஜோட ஆதரவாளர்கள் இருக்கிறார்களா, நான் என்ன நினைக்கிறேன் என்றால் ஜான் ஜெபராஜோட ஆதரவாளர்களே திரும்பவும் ஜான் ஜெபராஜை ஜெயிலுக்குள் அனுப்ப போகிறார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ரொம்பவும் மிகவும் ஒரு போதகர், அவர் வந்து ஏதோ ஒரு சர்ச்சை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த போதகர் ரொம்பவும் கீழ்த்தரமாக பேசுகிறார். அதாவது ஜான் ஜெபராஜுக்கு எதிர்த்து வீடியோ போடுகிறவர்கள் எல்லாம் ரொம்பவும் கீழ்த்தரமாக பேசுகிறார். ஆனால் இதை பார்த்த உடனே எனக்கு பரிசுத்தாவியானவர் வெளிப்பட்டனார், இனிமேல் நம்ம John Jebaraj இஷ்யூவை பேசாமல் இருக்கக்கூடாது, இனிமேல் நான் வர்ற ஒவ்வொரு வீடியோவிலும் John Jebaraj இஷ்யூவை குறித்து நாங்கள் வந்து பேசுவோம்.
ஆமாம், கொல்ல பயலுங்க அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு கதை. ஆமாம், இதோட இதோட சாப்டர் க்ளோஸ்ன்னு நினச்சாங்க. அவங்க வயிறுலாம் எரியும்படி, ஆமாம், அதெல்லாம் இன்னும் பத்தி எரியும்படி, ஆமாம், கர்த்தர் அற்புதமான வேலையை செய்தார். ஆமென்னு சொல்லுங்க. சத்தமாக சொல்ல மாட்டீங்க.
John Jebaraj ரிலீஸ் ஆனதுனால இப்படி எங்களுடைய வயிறுகள் எல்லாம் பற்றி எரிகிறது என்று இந்த போதகர் வந்து ஒரு சர்ச்சிலிருந்து பேசி கொண்டிருக்கிறார். ம் அப்படி என்றால் இப்போ John Jebaraj வெளியே வந்தனால எங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. நாங்கள் என்ன கூறிக்கொண்டிருக்கோம், நாங்கள் ஒன்றும் John Jebaraj இதற்கும் தரக்குறைவாகவும் பேசினது கிடையாது. அதை நீங்களே அறிந்திருப்பீர்கள். ஜான் Jebaraj காண்பித்த நீதி வந்து கிறிஸ்துவின் நீதி கிடையாது. John Jebaraj பண்ணின ஊழியம் வந்து கிறிஸ்துவின் ஊழியம் கிடையாது என்பதை தான் நாங்கள் கூறிக்கொண்டு இருக்கோமே தவிர John Jebaraj நாங்கள் எந்த ஒரு இது கூட நாங்கள் தரைக்குறைவாக பேசினது கிடையாது இந்த எந்த ஒரு வீடியோவிலுமே. ம் நிறைய பேர் தரைக்குறைவாக நிறைய போதகர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் என்னுடைய வீடியோவில் நான் பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். ம் அப்படி என்றால்
யூடியூபர்ஸ் இருக்காங்கல்ல, யூடியூபர்ஸ் இது பொழப்பாக வச்சுருக்கான். இந்த இவனுங்கெல்லாம் வயிற்று பொழப்புக்காக இது செய்கிறாங்க. செஞ்சுட்டு போட்டோம். நம்மளால ஒருத்தன் பொழைக்கிறான். அப்போ ஜபராஜால எத்தனை பேர் எத்தனை பேர் வீட்டில் ஸ்டவ் எரியுது பார்த்தீங்களா?
நாங்கள் வந்து பிழைப்புக்காக செய்கிறோமா அப்படின்னு ஐயா என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்? ஐயா என்ன விவசாயம் பண்ணி நடு வெயிலில் நின்று அப்படி பண்ணை பிடித்து கொண்டு நடு வெயிலில் ஆடு மேய்த்து கொண்டு இப்படி உழைத்தா ஐயா சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அதான் வேதவசனம் கூறுது, அவருடைய தேவன் வயிறு. இப்போ இவங்களோட வயிறை பார்த்தாலே தெரியும். அப்படின்னா ஐயா வந்து முதலாவது ஊழியம் பண்ணுறது அவர் வயிறுக்காண்டி தான் ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறார். நாங்கள் வந்து சம்பாதித்து கொண்டிருக்கிறோமா? ம் இப்பொழுது எங்களுடைய என்னுடைய யூடியூபில் நான் ஸ்க்ரீன்ஷாட் கூட உங்களுக்கு அனுப்புகிறேன். இது வரைக்கும் வந்திருக்கிறது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அதை கூட நான் எடுக்கலை. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதை எடுத்தாலும் சொல்லி நான் கிறிஸ்துவிற்காக அதை காணிக்கையாக நான் இது பண்ணி விடுவேன் என்று தான் நான் கூறியிருந்தேன். ம் அப்படின்னா அந்த யூடியூப் மூலமாக ரொம்ப வருமானம்லாம் வராது விசுவாசிகளே, அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொடுங்க. ஒரு டூ கே வியூஸ் போச்சுன்னா ஒரு வீடியோவுக்கு மிஞ்சி போனால் ஐம்பது ரூபா வரும். ஆனால் புரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த ஐம்பது ரூபாய்க்கு இந்த வீடியோவை நாங்கள் எடுக்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஒரு வீடியோ நான் எடிட் பண்ணி போடுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் டைம் ஆகும். ம் ஆனால் அந்த வீடியோ ஒரு நாள் நான் டைம் பண்ணுறதுக்கு அந்த வீடியோவில் எவ்வளோ கிடைக்கும் எனக்கு? ஐம்பது ரூபா. அதுவும் டூ கே வியூஸ் போனால் தான் எனக்கு ஐம்பது ரூபா கிடைக்கும். வெறும் இரநூறுவா முந்நூறுவான்னு போனோன்னா அஞ்சு ரூபா கூட கிடைக்காது. ம் அப்படி என்றால் நாங்கள் இப்போது இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு வீடியோ எடிட் பண்ணி, அதுவும் பைபிளோட வீடியோஸ் நம்ம பண்ணும்போது வந்து ரொம்ப எடிட் ஒர்க் பண்ணணும், தவறாக பேசிவிடக்கூடாது. அப்படின்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் இந்த வீடியோவுக்கு வருகிறோம் என்றால் நூற்றுக்கு நூறு சொல்கிறோம், நாங்கள் பணத்துக்காக வரலை. எதற்காக வருகிறோம் என்றால், இயேசு கிறிஸ்துவுடைய சத்தியத்தை இவ்வளவு கீழ்த்தரமாக இவர்கள் ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறார்களே, இயேசு கிறிஸ்துவுடைய சத்தியத்துக்கு அப்படியே நேர் எதிராக அவர்கள் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தாங்க முடியாத பட்சத்தில் தான் நாங்கள் வந்து வீடியோவுக்குள் வந்தோம். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். இவர் இந்த துணிகரமாக அந்த போதகர் எவ்வளவு துணிகரமாக ஏமாத்துறாரு, இவர் எப்படி பிழைத்து கொண்டிருக்கிறார், இவரோட ஹிஸ்டரி நீங்கள் எடுத்து பாருங்க. அத்தனை விசுவாசிகள்கிட்டையும் நியாயப்பிரமாணத்தை போதித்து தசம பாகம் அந்த காணிக்கை இந்த காணிக்கைன்னு போதித்து இப்போ ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக வீடியோ போட்டால் யூடியூப்லேயும் நம்ம பிரபலமாயிரலான்ட்டு இவர் சம்பாதிச்சு கொண்டு இருக்கிறார். சம்பாதித்து கொண்டு நாங்கள் சம்பாதிக்கிறோமா? ம் நாங்களையா சம்பாதிச்சோம்? கொஞ்சமாவது உங்களுக்கு சென்ஸ் இருந்தால் யோசித்து பாருங்க விசுவாசிகளே. ஜான் ஜெபராஜன் சம்பாதிச்சான், எவ்வளோ கோடி கோடியாக சம்பாதிச்சான். ம் அதனால் உங்களுக்கு உங்களுக்கே கொஞ்சம் இருதயம் இருந்துச்சுன்னா சிந்தித்து பாருங்க, நாங்களா சம்பாதிக்கோம்? அதனால் தயவு கூர்ந்து நாங்கள் சம்பாதிக்கிறோம் சம்பாதிக்கிறோம் என்று பேசாதீர்கள். ஒருத்தர் கூட கமெண்ட்ல வந்து ரொம்ப தரக்குறைவா இவர்கிட்ட குறை சொல்கிற ஆவி இருக்கு, இவர்கிட்ட குழப்பத்தின் ஆவி இருக்குன்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறார். நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், எங்களுக்கு விரோதமாக பேசி நீங்கள் பரிசுத்தவானுக்கு விரோதமாக பேசி ஆபத்துக்குள்ளாக நீங்கள் சென்று விடாதீர்கள். உண்மையாக தெரியாத பட்சத்தில் வாயை பொத்தி கொண்டு இருந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் எங்களுக்கு விரோதமாக பேசுவது பரிசுத்தாவினருக்கு விரோதமாக பேசுவது. அப்புறம் நீங்கள் எங்களுக்கு விரோதமாக பேசி ஆபத்தை சம்பாதித்துக் கொண்டாதீர்கள். இதுதான் உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டு. இப்போ எங்களுக்கு நீங்கள் விரோதமாக பேசுனீங்கன்னா அங்கேயே உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் தாங்க. அதை தான் ஜட்ஜ்மெண்ட்டு. அதான் பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? இதுதான் உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட். நீ எனக்கு விரோதமாக பேசுறியா, உனக்கு அங்கேயே ஜட்ஜ்மெண்ட் நடக்குது. தெளிவாக புரிஞ்சுக்கிறோங்க. அந்த சும்மா விளையாட்டுக்காரியம் கிடையாது. நாங்கள் வந்து இது பணத்துக்காக வரல.
அதெல்லாம் வந்து ஆமாம், அதெல்லாம் ஒரு செத்த நாயின்னுவாங்கல்ல, அதெல்லாம் செத்த நாய். அந்த செத்த நாய்ங்களை பற்றி பேச போகிறது இல்லை. ஏன்னா அது சில்லறைக்காக இதை குலைக்கும். அது சில்லறைக்காக என்ன பண்ணுவாங்க, அங்கே வெறித்தனமாக குலைக்கும், வெறி பிடிச்ச நாய் மாதிரி ஏதாவது சொல்லிட்டு இருக்கோம். அதெல்லாம் கேட்கணுன்ற அவசியமே நமக்கு இல்லை. அவனா நான் கேட்டதே இல்லை, ஒன்று கூட கேட்டது. என்ன பற்றி எதை போட்டுருக்கான்னு சொன்னாங்க, அதை மட்டும் கேட்டேன். அப்போ தான் பார்த்தா நிறைய பேர் திட்டிருக்கான். ஓஹோ, அப்போ இதே பொழப்பா வச்சு ஓடிட்டு இருக்கான் போல இருக்கு. பாவம், சோத்துக்கு வழி இல்லாதவன் ஏதாவது செஞ்சிருப்பான், போயிட்டு போகுது, பரவாயில்ல. கவனிங்க, அவன் சோத்துக்கு வழி இல்லாதவன் சார், அவனுக்கு இதான் பொழப்பு. அவன்
பாருங்க, செத்த நாய்ங்காரு ஒரு போதகர் இவர். ம் சில்லறைக்காண்டி பிழைக்குமா? அப்படின்னு இவர் எதுக்காக பிழைச்சி கொண்டு இருக்கிறாரு? இவர் ஊழியம் பண்றதுக்கு போதகர்களாக வர்றதுக்கு காரணமே இவர் மாத்திரம் கிடையாது. இப்போ தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் போதகர்கள் ஊழியத்துக்கு வர்றதுக்கு மேஜரான காரணம் பிழைக்கிறதுக்கு. இவரே வாயை விட்டுட்டாரு. அதனால விசுவாசிகள் நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்கள், அவ்வளவு போதக பயல்களும் ஏமாத்தி கொண்டு தான் இருக்காங்கிறதுக்கு இவரே ஒரு முன்னுதாரணம். அதை இப்போ ஜான் ஜெபராஜே நமக்கு நான் நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுத்துட்டார். John Jebaraj நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், அத்தனை போதக பயல்களும் ஏமாத்தி கொண்டு இருக்கான். கடந்த John Jebaraj நமக்கு திட்டமும் தெரியுமா கற்றுக் கொடுத்தார். எங்க வந்து செத்த பையா, என்ன வார்த்தை பாருங்க, ஒரு போதகம் வாயிலிருந்து இப்படிப்பட்ட வார்த்தை வரலாமா? அதனால் திட்டமும் தெளிவுமாக புரிஞ்சு கொள்ளுங்கள். இந்த போதகர்கள் அத்தனை பேரும் கொழுத்து போய் இருக்கார்கள். எப்படி என்றால் தசமபாகம் காணிக்க அது இதுன்னு விசுவாசிகளாகி உங்களை தான் அடிமையாக வைத்துக்கொண்டு. அதனால் தயவு கூர்ந்து ஒவ்வொரு விசுவாசிகளும் இப்படிப்பட்ட ஓநாய்கள்கிட்ட இருந்து வெளியே வந்துருங்க. இவர்கள்ட்ட போனா உங்களை அழிவுக்கு நேராக வழி நடத்தி விடுவார்கள். அதனால் நான் John Jebaraj இஷ்யூவை குறித்து இனிமேல் கண்டிப்பாக நான் பேசுவேன். அதனால் இப்படிப்பட்டவர்கள் உருவாவதற்கு காரணம் என்றால், இவர்களுக்கு வந்து முதலாவது கடவுள்னா யாரும் தெரியாது, அந்த கர்த்தர்னால யாரும் தெரியாது. இப்போ கர்த்தர் யாருன்னே தெரியாததுனால தான் மூன்று கடவுள் நாலு கடவுள்னு வைத்திருக்கிறதுனால தான் இவர்கள் வந்து இப்படிப்பட்டவர்கள் வந்து உருவாகிறார்கள். இப்போ இந்த வீடியோவை கேட்டுவாங்க.
உங்களுக்கு பழைய ஏற்பாட்டை வாசிக்க போகிறேன், கேளுங்கள். எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் தெளிவாக நீங்கள் பாருங்கள். நீ ஆரோ ஆரோனோடும் அவன் குமாரனோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் போது அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியதாவது. அதாவது மோசே இஸ்ரவேல்களை ஆசீர்வதிக்கும் பொழுது எவ்வாறு ஆசீர்வதிக்க வேண்டும் என்பது தெளிவாக சொல்லப்படுகின்றது. எப்படி ஆசீர்வதிக்கிறார் என்று பாருங்கள். இருபத்தி நாலாவது வசனம், அதாவது எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம், கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். இப்பொழுது நான் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாச பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். இவ்வளவு அழகென்று பாருங்கள். இருபத்தி ஆறாவது வசனம், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாச பண்ணி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதை. அங்கேயும் மோசே ஜனங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த மூன்று காரியங்களை தான் எடுக்கின்றார். அதாவது கர்த்தர் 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 என்று மூன்று முறை ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம்.
இந்த ஐயாவை குறித்து நம்ம என்னுடைய வீடியோ செஷனை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ம் இந்த ஐயா மூணு கடவுள் நாலு கடவுளுக்குன்னு அப்படியே வேதத்தை ஒவ்வொன்றையா புரட்டுறார். இங்க பாருங்க, எண்ணாகமத்தை எடுத்துக்கொண்டு மோசே மூன்று தடவை கர்த்தர் கர்த்தர் என்று இஸ்ரேல் ஜனங்கள்கிட்ட சொன்னாராம். மூன்று தடவை சொல்லிட்டார். அதே போல் இன்னொரு இடத்துல சொல்லு, இன்னொரு வசனம் வரும், மூன்று தடவை பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு கடவுள் கூறினாராம். கடவுள் பரிசுத்தர் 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 என்ன மூன்று தடவை வராதுல்ல. இங்கேயும் மூன்று தடவை கர்த்தர் கர்த்தர் என்று கூறுகிறார் அல்லவா? அதனால் மூன்று கடவுள் இன்னும் இப்படி பைத்தியக்காரத்தனமாக வந்து வேதத்தை வந்து வியாக்கணம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். ம் அப்படின்னா திட்டமும் தெளிவுமாக அந்த John Jebaraj போன்றவர்கள் எழும்புவது காரணம், இப்படிப்பட்ட அத்தனை போதகர்களும் எழும்புவதற்கு காரணம் வந்து இவர்களுக்கு கடவுள்னால யாரும் தெரியாது. ஏன்னா மூன்று கடவுள்னு ஒரு விக்கிரக ஆராதனை இவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவருடைய சேனல்லாம் பாருங்க, இவர் முஸ்லீமோட போய் வாதாடி கொண்டிருக்கிறார். இவர் முஸ்லீமோட போய் வாதாடினா என்ன நடக்கும்? இவர் போய் முஸ்லீம் இவங்க இவங்க இந்த திருத்துவ கொள்கைக்காரங்க அவ்வளோ பேரும் முஸ்லீமோட போய் வாதாடி போய் பல்பு தான் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். நல்ல பல்பு வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ம் ஏன்னா இவனுக்கே ஒன்றுமே தெரியாது.
இப்படி இந்த மாதிரி கூமுட்டத்தனமாக வந்து மூன்று தடவை வந்து மோசே வந்து கர்த்தர் கர்த்தர்னு சொன்னாராம், ஆனால் மூன்று கடவுளாம். இப்படி இந்த நிலையில இருக்கிறவங்க போய் முஸ்லீமோட போய் அவங்க வாதாடி கொண்டிருக்கிறார்கள். அதனால முஸ்லீம் வசமா வச்சு அவங்களுக்கு ஒரு பல்பை கொடுத்துட்டு அனுப்பி விட்டுறோம். ஆனால் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள் விசுவாசிகளே, சத்தியம் என்னவென்றால் அவர் ஒருவரை அந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்காக மனுஷனாக வந்து மறிச்சிருக்கிறார். அதன் வேத வசனம் கூறுகிறது, பிதாவை எங்கும் தொழுதும் கொள்ளும் காலத்துல நம்ம இருக்கோம். ஆனா இப்ப நம்ம பார்க்கறது அப்படியா இருக்கு. பிதாவை நம்ம அந்த போதகட்ட போனால் தான் நான் தொழுது கொள்ள முடியும், பிதாவை நான் இந்த போதகட்ட போனால் தான் தொழுது கொள்ள முடியும்னு இவர்கள் எல்லாரும் வஞ்சித்து வைத்திருக்கிறார்கள். இதற்கு மேஜரான காரணம் என்னவென்றால், உங்களுக்கு பிதானாலே யாரும் தெரில. உங்களுக்கு பிதா தான் வந்த இயேசு கிறிஸ்து நீங்க அறிஞ்சிக்கிட்டீங்கன்னா நீங்க எங்கேயும் போக மாட்டீங்க. ஏன்னா அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். இதுதான் வந்து வேத சத்தியம்.